அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சென்ட் லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பூலமா பூலவாடி மெயின் ரோடுங்க, டபுள் ரோடு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு, கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூறு அடி அந்த ரேஞ்சு தார் ரோடு பேஸ் இருக்குங்க. அருமையான பூமி, செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரியுமே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு சுற்றியுமே கம்பி வேலி அமைப்பு வந்துடுங்க. பூமிக்கு நாலு பக்கமே டைமண்ட் வேலி, கம்பி வேலி அமைப்பு வந்துடுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் அதிகமாகவே இருக்குதுங்க. நூற்றி தொண்ணூறு அடி ரோடு பேஸில் வருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா கட் ரோடு பேஸு மெயின் ரோடு பக்கம், தாராபுரம் பக்கம்ங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு நாற்பது சென்டாக கூட பிரித்து பிரிச்சும் கூட கிரையம் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வடக்கு பார்த்த மாதிரி ரோடு பேஸ் ஃபுல்லாகவே இருக்கிறதுனால பிரித்து கூட கிரையம் பண்ணிக்கலாங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா வீடு இருக்குங்க. பூமிக்கு பக்கத்தில் எல்லாமே வீடு இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கம்மியான பட்ஜெட்டில் பூமி வேணும் அப்படின்னா உங்களுக்கு இது சூட்டபுள் ஆகுங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா எண்பது சென்ட்டோட டோட்டல் ப்ரைஸாக முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. சூப்பரான லேண்டுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி, வணக்கம்.